வெளியிலே இருக்கின்ற அருள் சக்திகளை எல்லாம் அருள் பாடல்களை பாடி வேண்டிக் கொள்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.
அன்றே எந்தன் ஆவியும் உடலும் உடமையெல்லாமும், அன்றே எந்தன் ஆவியும் உடலும் உடமையெல்லாமும் குன்றே அனையாய் என்னை ஆட்கொண்ட போது கொண்டிலையோ இன்றோரிடையூறு கண்ணால் உனது திருவடியைக் கண்டு ஆதரவு வருகி இருகையால் தொழுதும் திருக்கோயில் காலால் வலம் செய்து உனது புகழ் பண்ணால் உருகி புகழ்ந்து கண்ணீர் வாயனையும் தாயாக வனிந்து வளர்க்கும் பெருங்கருணை வடித்து பாராதிருந்தால் இனி நானும் வடிவேல் விழிக்கும் மயிழுதேன் மதிவாழ் நுழுக்கு திலகமிடேன் மணியானை கைகால் கூப்பித் தொள்ளி அக்கையால் பயன்னன் அரண்கோயில் வலம் வந்து அரண்கோயில் வலம் வந்து பூக்கையால் அண்ணி போற்றி என்னாத வாக்கையால் பயன்னன் கால்களால் பயன்னன் கரை அனந்த உணப்பரப்பும் எவன்மால் உதிக்குமோ எந்த உலகே அவனிடத்தில் ஏண்டிருந்து கறக்குமோ சந்தமறை ஆகமும் கரமடுகின்றான் இடர்கள் முழுதும் எவனருளால் எரிவேழும் பஞ்சனமாயும் தொடரும் உயிர்கள் எவனருளால் சுழல் வாழ்வதையும் முறை செய்யும் கடவுள் முதலோர் கோரின்றி கருமம் எவனருளால் ஏழை வயிற்று வெம்மான் பொற்றி ஏழைக்கு இறங்கும் எம் இறைவா போற்றி அடியவர் உள்ளும் அமர்ந்தாய் போற்றி அடிமலர் எம் தல்லை அணிவாய் போற்றி திருநேற்றி ஒளி சேர் செம்மால் போற்றி இருவேறு உருவாய் ஈசா போற்றி பருகவோய் போற்றி.
கயமுக அசுரனை காய்ந்தாய் போற்றி, மயிலரும் இன்ப வாழ்வே போற்றி, அலர்கதிர் ஒளியின் அமர்வோய் போற்றி, ஓங்கார முகத்து ஒருத்தல் போற்றி, வேங்காது உயிர்க்கருள் இயற்கை போற்றி, என்னும் எழுத்துமாய் இசைந்தாய் போற்றி, பண்ணும் பயனுமாய் பறந்தாய் போற்றி, அருவே உருவே அருவுரு போற்றி, பொருளே பொருளின் புணர்ப்பே போற்றி, புகர்முகக் கழித்து புண்ணியா போற்றி, அகலிடம் நிறைய அமர்ந்தோய் போற்றி, கண் கண்ணருள் செய்து உள்ளென்று ஒரு மலர்த்தார்க்கு இன்பமும் உதவி பெருகி எழும் ஒன்று அவத்தையும் கழற்றி முத்தருடனே இருத்தி ஆண்ட வரமுத்தி அடைவி.
பக்த பெருமக்களை, இப்பொழுது காப்பு கட்டியவர்கள் மூலிகை பொருள்கள் எல்லாம் எடுத்து வர வேண்டும். அவ்வினைக்கு வினையாவென்று சொல்லும் மகுதருவீர் உய்வினை நடாதிருப்பது உந்தமக்கு உணவொன்றே கைவினை செய்தி எம்பிரான்கடல் போட்டதும் நாம் அடியோம். செய்வினை வந்தம்மை திண்டப்பெறா திருநீலகண்டம் செய்வினை வந்தம்மை திண்டப்பெறா திருநீலகண்டம் நாளாய போகாமே நஞ்சனையும் கண்டனுக்கு ஆளாய் அன்பு செய்வோம். வடகைக்கு அரணாவும் கேளாயினும் கிளைகளைக்கும் கெடுபடா திருமலனே கோலாய் நீங்கவும் கொழுலியம் பெருமானே சிவா திருச்சிற்றம்பலம்.
வேல் பேசுமா இல்லை மயில் பேசுமா, வேல் பேசுமா இல்லை மயில் பேசுமா, சேவலது ஓடி வந்து வரவேற்குமா, சேவலது ஓடி வந்து வரவேற்குமா, மருதமலை வரும் இவளை எதிர்கொண்டு வேல் பேசுமா இல்லை மயில் பேசுமா, வேல் பேசுமா இல்லை மயில் பேசுமா, வேல் பேசுமா இல்லை மயில் பேசுமா.
அருணாச்சலம் ஈன்ற மருதாச்சலம் கையில் உறவாடும் தண்டு வந்து உரையாடுமா? உள்ளத்தின் குறை கேட்டு உமையாளின் மகன் பார்த்து ஐயானி தீர்த்து விடு என கூறுமா? உத்ராட்ச மணியந்தன் குரல் கேட்குமா? அதுவும் உட்கார்ந்த இதயமதில் பரிமாறுமா? தான் தோன்றி நாயகம் வழி காட்டுமா? தனது தம்பியினை நம்பியவர் மொழி கேட்குமா? பட்டீஸ்வரன் பிள்ளை என்னை பார்க்குமா? பாச பரிவோடு ஒரு பார்வை அது வீசுமா? வேல் பேசுமா இல்லை மயில் பேசுமா? வேல் பேசுமா இல்லை மயில் பேசுமா? நீலமலைச்சாரலிலே நீந்தி வரும் ஒரு மேகம் பரிதாபம் கொண்டு என் முகம் பார்க்குமா? மழைச்சாரலாய் மாறி மகளிந்தன் குரல் கேட்டு மருதாச்சலன் காதில் அது ஓதுமா? இடும்பனவன் காவடியும் வரவேற்குமா? எந்த இதயத்தின் வலி கேட்டு அதை தாங்குமா? இளைப்பாறும் மண்டபம் நிழலாகுமா? மகளை கலங்காது என கூறி படியேற்றுமா? படியேற படியேற பழி தீருமா? பாலன் பாதார விந்தங்கள் பரிசாகுமா? வேல் பேசுமா இல்லை மயில் பேசுமா? வேல் பேசுமா இல்லை மயில் பேசுமா? சேவலது ஓடி வந்து வரவேற்குமா? சேவலது ஓடி வந்து வரவேற்குமா? மருதமலை வரும் இவளை எதிர்கொண்டு வேல் பேசுமா இல்லை மயில் பேசுமா?
வேல் பேசுமா இல்லை மயில் பேசுமா? வேல் பேசுமா இல்லை மயில் பேசுமா? வேல் பேசுமா நீல மயில் பேசுமா? வேல் பேசுமா நீல மயில் பேசுமா? కోనేటి రాయడువాడు కోనేటి రాయడువాడు కోనేటి రాయడువాడు కోనేటి రాయడువాడు. కొండలలో నెలకొన్న కోనేటి రాయడువాడు కొండలలో నెలకొన్న కోనేటి.
சிறிது நேரத்திலே திருக்குட நன்னீராட்டு விழா நடந்து நாம் முருகப்பெருமானை மனதார வழிபட இருக்கின்றோம். எனவே எல்லோருடைய சார்பாகவும் வேண்டுகின்றோம். இரண்டு கைகளையும் கூப்பி மனசார வேண்டிக்கங்க. நான் சொல்றத மனசுல நினைச்சு வேண்டிக்கணும். திருச்சிற்றம்பலம். வானுலகம் மண்ணுலகும் வாழ மறைவாழ பான்னதரு செய்யதமிழ் பார்மிசை விளங்க ஞான மதம் ஐந்து கர மூன்று விழி நான்கு வாயுடைய முழுமுதற் கடவுளாகிய விநாயகப் பெருமானே, அருவமும் உருவமுமாகி அனாதியாய் பலவாயொன்றாய் பிரம்மமாய் நின்ற சோதி பிளம்பு அதுவோர் மேனியாகி கருணைகோர் முகங்கள் ஆறும் கரங்கள் பன்னிரண்டும் கொண்டு ஒரு திரு முருகனாக அருள்பாலித்து வருகின்ற முத்தமிழ் கடவுளான ஞான தண்டாயுதபாணியே, உலக உயிர்களுக்கெல்லாம் தந்தையும் தாயுமாக படைத்தும் காத்தும் அருளியும் வருகின்ற அம்மையப்பரே, எல்லாம் வல்ல திருமகள் நிலமகளுடன திருவேங்கட பெருமானே, உங்களுடைய திருவடிகளை எல்லாம் வணங்குகின்றோம். வளம் சேர் மலைநாடு என்று போற்றக்கூடிய நீலகிரி மாவட்டம் பந்தலூர் வட்டம் கொளப்பள்ளி கிராமம் குறிஞ்சி நகரிலே எழுந்தருளி அருள்வாளித்து வருகின்ற தமிழ் கடவுளாகிய தண்டமிழ் கடவுள் ஞான தண்டாயுதபாணி அருள்மிகு குறிஞ்சி முருகப்பெருமான் என்கின்ற திருநாமத்தோடு திருக்கோயில் கொண்டு பேரருள் வழங்கி வருகின்றார். அத்தகைய முருகப்பெருமானுடைய ஆலயத்திலே திருக்குட நன்னீராட்டு விழா நடத்தும் பொருட்டு திருப்பணிகளை எல்லாம் நிறைவு செய்து இங்கு நான்கு கால யாக பூஜைகளை செய்து திருக்குட நன்னீராட்டு விழா நடத்தி இருக்கின்றோம். நாங்கள் நடத்தக்கூடிய திருக்குட நன்னீராட்டு திருவிழா, மண்டல பூஜை, திருவிழாக்கள் மற்றும் இந்த வளாகத்தில் நடைபெறக்கூடிய சிறப்பு நிகழ்வுகள் மூலமாக திருக்கோயிலுடைய தலைவர், பொருளாளர், செயலாளர், தர்மகர்த்தா மற்றும் திருக்கோயிலோடு தொடர்புடையவர்கள் மற்றும் திருக்கோயில் திருப்பணிகளுக்கு பொன்னும் பொருளும் கொடுத்தவர்கள், உடல் உழைப்பினை கொடுத்தவர்கள், திருப்பணிகளுக்கு பல்வேறு வகைகளிலும் ஒத்துழைப்பு நல்கியவர்கள், வழிகாட்டியவர்கள், இந்த வழிபாடுகளில் கலந்து கொள்கின்றவர்கள், இந்த பகுதியிலே வாழ்கின்ற பெரியோர்கள், தாய்மார்கள், குழந்தைகள் மற்றும் உள்ள அத்தனை பேர்களும் தங்களுடைய வாழ்க்கையிலே உடல் நலம், நீண்ட ஆயுள், நிறைந்த செல்வம், உயர்ந்த புகழ், இறைவழிபாடு, தெய்வ சிந்தனை, ஒற்றுமை ஆகியவற்றிலே மேலோங்கி வாழ வேண்டும் என்று வேண்டுகின்றோம். போற்றியோ நமசிவாய. நாங்கள் செய்த வழிபாட்டின் மூலமாக எங்களிலே எங்கள் குடும்பங்களிலே கல்வி கற்கின்ற குழந்தைகள் எல்லாம் கல்வி கேள்விகளிலே சிறந்து விளங்கவும், பணியில் இருப்போருக்கு பணியிலே நல்ல மனநிறைவும், தொழில் செய்வோர்களுக்கு தொழிலிலே நல்ல வளர்ச்சி, திருமண வயதடைந்த ஆண் பெண் இருபாலருக்கும் திருவருள் கருணையினாலே நல்ல மன வாழ்க்கை, நன்மக்கள் பேரு வேண்டி வழிபடுவோருக்கு திருவருளும் குருவருளும் வாய்க்க நன்மக்கள் பேரும் வாய்த்திட அருள் புரியுமாறு வேண்டுகின்றோம்.
போற்றியோம் நமச்சிவாய.
எல்லாம் வல்ல முருகப் பெருமானே, உம்முடைய பேரருள் கருணையினாலே உலகிலே பருவமழை நன்கு பெய்து வேளாண்மை வளம் பெருகி தொழில்வளம் சிறந்தோங்கி உயிர்களும் பயிர்களும் செழித்து இன்புற அருள் புரியுமாறு வேண்டுகின்றோம்.
போற்றியோம் நமச்சிவாய.
நாங்கள் நடத்துகின்ற வழிபாட்டின் பயனாக உலகிலே காணக்கூடிய பஞ்சம், பட்டினி, வறுமை, ஏழ்மை, விபத்து, இயற்கை சீற்றங்கள் போன்ற கொடிய செயல்களெல்லாம் நீங்கி எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ அருள் புரியுமாறு வேண்டுகின்றோம்.
போற்றியோம் நமச்சிவாய.
உலகிலே வாழுகின்ற மக்கள் மொழி, இனம், பண்பாடு, கலாச்சாரம், வாழுகின்ற பகுதி என வேறுபட்டு இருந்தாலும் எல்லோரும் ஓர்குலம் என்கின்ற தெய்வ சிந்தனையோடு ஒற்றுமையாக வாழ வேண்டும் என்று வேண்டுகின்றோம்.
போற்றியோம் நமச்சிவாய.
எல்லாம் வல்ல ஞான தண்டாயுதபாணியே, இந்த ஆலய வளாகத்திலே வந்து உன்னை வழிபட்டு யார் யார் என்னென்ன வரங்களை எல்லாம் மனமுருகி வேண்டுகின்றார்களோ வேண்டுவார் வேண்டுவதை ஈவான் கண்டாய் என்கின்ற வகையிலே வேண்டுவோருக்கு வேண்டிய வரங்களை எல்லாம் தந்தருளி அருள் புரியுமாறு வேண்டுகின்றோம்.
போற்றியோம் நமச்சிவாய.
நாங்கள் இதுகாரும் நடத்திய வழிபாடுகளிலே குற்றம் குறைகள் இருப்பின் பொறுத்தருளுமாறு தொடர்ந்து செய்கின்ற திருக்குட நன்னீராட்டு பெருவிழா, மண்டல பூஜை, திருவிழாக்கள், இந்த ஆலய வளாகத்தில் நடைபெறுகின்ற மங்களகரமான நிகழ்வுகள், எங்களுடைய ஒவ்வொரு இல்லங்களிலும் நடைபெறுகின்ற சுபகாரியங்கள், நாங்கள் மேற்கொள்ளுகின்ற தொழில் தொடர்புடைய நல்ல முன்னேற்ற பணிகள், குடும்பத்திலே மேற்கொள்ளுகின்ற நல்ல செயல்பாடுகள் எல்லாம் உம்முடைய திருவருள் கருணையினாலே சீரோடு சிறப்போடு நடைபெற வேண்டும் என்று வேண்டுகின்றோம்.
போற்றியோம் நமச்சிவாய.
இதுகாரும் நடத்திய வழிபாடுகளிலே குற்றங்குறைகள் இருப்பின் அவற்றையெல்லாம் பொறுத்தருளுமாறும் தொடர்ந்து செய்கின்ற எங்களுடைய எல்லா வழிபாட்டு நிகழ்வுகளும் எல்லாம் வல்ல மூத்த பிள்ளையார் பெருமானே, தென்முக கடவுளாம் தட்சிணாமூர்த்தியே, அண்ணாமலையாரே லிங்கோத்பவ பெருமானே, கொற்றவை தாயாகிய துர்க்கை அம்மனே, வீரபாகு தேவரே, ஒன்பான் கோள்களே, உங்களுடைய திருவடிகளை எல்லாம் எல்லோருடைய சார்பாகவும் தலைவர், செயலாளர், தர்மகர்த்தா, பொருளாளர் மற்றும் திருப்பணிக்கு உதவி செய்த உழைத்த அத்தனை அன்பர்கள், இந்த பகுதியில் இருக்கக்கூடிய தாய்மார்கள், பெரியோர்கள், குழந்தைகள், வழிபாடுகளில் கலந்து கொள்கின்ற அத்தனை பேர்கள் சார்பாகவும் திருவடிகளை மனம் மொழிமைகளாலே வணங்கி வேண்டியவருக்கு வேண்டிய வரங்களையெல்லாம் தந்தருளி எல்லோரும் குடும்பத்திலே ஒற்றுமையாகவும் தெய்வ சிந்தனையோடும் வாழ அருள் புரியுமாறு வேண்டுகின்றோம்.
போற்றியோம் நமச்சிவாய.
இந்த வழிபாட்டின் பயனாக நாங்கள் என்னைய செல்வங்களோடு பதினாறு பேர்களாக இருக்கக்கூடிய களையாத கல்வியும் குறையாத வயதுமோர் கபடு வாராத நட்பும் கன்றாத வளமையும் குன்றாத இளமையும் கழுவு பிணி இல்லாத உடலும் சலியாத மனமும் அன்பு அகலாத துணையும் தவறாத சந்தானமும் தாழாத கிருத்தியும் மாறாத வார்த்தையும் தடைகள் வாராத கொடையும் தொலையாத நிதியமும் கோணாத கோளும் ஒரு துன்பமில்லா வாழ்வுமாகிய பதினாறு பேர்களும் பெற்று சீரோடு சிறப்போடு வாழவும் இந்த திருக்குட நன்னீராட்டு பெருவிழாவினை நல்ல முறையில் நடத்தி கொண்டிருக்கக்கூடிய திருக்கையிலாய மரபு மெய்கண்டார வழிவெளி பேரூராஜனும் கைலை குருமணி சீர்வலசுடைய அடியாருடைய அருளாசியோடு வருகை தந்திருக்கக்கூடிய அடியார மக்கள் தொடர்ந்து இந்த இறை வழிபாட்டிலே ஈடுபட்டு நல்ல காரியங்களை எல்லாம் தொடர்ந்து செய்து குடும்பத்திற்கும் ஊருக்கும் நாட்டிற்கும் மற்ற உலக மக்களுக்கெல்லாம் நல்ல அறவழியை காண்பித்து அவர்கள் சீரோடு சிறப்போடு வாழவும் எல்லாம் வல்ல முருகப்பெருமானை திருவடிகளை வணங்கி வேண்டுகின்றோம். இந்த திருக்குட நன்னீராட்டு பெருவிழா வழிபாட்டுக்கு பல்வேறு வகைகளில் உதவி செய்து கொண்டிருக்கக்கூடிய உணவு என்று சொல்லக்கூடிய அன்னதான நிகழ்வுகளுக்கும் மற்றும் யாகசாலை வழிபாடுகளுக்கும் திருக்கோயில் சாரம் போடுகின்ற திருப்பணிகள், ஒளிபெருக்கி பணிகள் மற்றும் என்னென்ன பணிகள் இந்த திருக்கோயில் வளாகத்தில் நடைபெறுகின்ற அந்த பணிகளுக்கெல்லாம் தங்களை ஈடுபடுத்திக் கொண்டு சிறப்பானவர்களை செய்து வருகின்ற புகைப்பட கலைஞர்கள் மற்றும் ஒளி ஒளி அமைப்பாளர்கள் அத்தனை பேர்களும் தங்களுடைய பணிகளிலே மேலும் மேலும் சிறந்து ஓங்க வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு இந்த வழிபாட்டை நிறைவு செய்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.
போற்றியோம் நமச்சிவாய.
பிழை பொறுத்தருள வேண்டல்.
கல்லா பிழையும் கருதா பிழையும் கசிந்துருகி, கல்லா பிழையும் கருதா பிழையும் கசிந்துருகி, நெல்லா பிழையும் நினையா பிழையும் நின் அஞ்செழுத்தை சொல்லா பிழையும் துதியா பிழையும் தொழா பிழையும் எல்லா பிழையும் பொறுத்தருள்வாய், எல்லா பிழையும் பொறுத்தருள்வாய் கச்சி ஏகம்பனே.
கொண்டிருக்கிறது.
அருள். இப்பொழுது விமான கலச திருக்குட நன்னீராட்டு விழாவானது நடைபெறுகிறது. இப்பொழுது விமான கலசங்கள் இந்த அருள் சக்திகளை எல்லாம் ஞானவால் முன்பாக எழுந்தருளச் செய்த வழிபாட்டு
பிழை செய்வார் நானோ இதற்கு நாயகன்.
விமான கலசங்களுக்கு அருள் சக்திகளை எல்லாம் எழுந்தருளச் செய்த வழிபாட்டு செய்து கொண்டிருக்கின்றார்கள். தவத்திரு மெய்கண்டடிகளார் அவர்கள், தவத்திரு திருப்புகழ் சுவாமிகள் அவர்கள், தவத்திரு ஓங்காரானந்த சுவாமிகள் அவர்கள் இப்பொழுது சித்தக்காய் குஷிவனவன்கான் செங்கல் மாலுடை ஒன்று ஏறும் என்னைகான் எழிலாரும் பொழிலார் கட்சியகம் வந்தான் அவன் என் எண்ணத்தானே.
கண்ணால் உனது திருவடியைக் கண்டு கண்ணால் உனது குருவடிவாய் வந்து என் உள்ளம் குளிர குதி கொண்டவே, குருவடிவாய் வந்து என் உள்ளம் குளிர குதி கொண்டவே. வெற்றிவேல் முருகனுக்கு வாத்தியம் வாத்தியம் வெற்றிவேல் முருகனுக்கு. எல்லோரும் கோபுரத்தை பார்த்து தரிசனம் செய்யுமாறு வேண்டிக் கொள்ளப்படுகின்றார்கள். கோடி புண்ணியம் கோபுர தரிசனம். நீங்க ஒரு கோடி புண்ணியம் செய்தவர்கள் இந்த கோபுரத்தை பார்த்து இப்பொழுது கலசங்களுக்கு யாகசாலையில இருக்கின்ற குடத்திலே இருக்கின்ற நீரை இப்பொழுது கலசத்துக்கு ஊற்றி வழிபாடு வழிபாடுகள் செய்து கொண்டிருக்கின்றார்கள். நீங்கள் எல்லோரும் இந்த வழிபாட்டினை கண்ணால்
எண்ணரும் கலைகள் வாழி இறைவன் நான் என்னல் வாழி உன்னிறை சக்தி பீட்டம் ஓம் எனும் ஒலியில் வாழி கண்ணிறை மணியே ஆன கருமறை பொருளே வாழி தெண்டிரை உலகமெல்லாம் விண்துணை வாழி வாழி.
படிக்கும் நிலை பழனிக்கும் நாமோ படிப்பவர்தான் ஒடிக்கும் நிலை முருகா முருகா என்கிறை முதியா மனக்கு மிடிக்கும் நிலை பரமானந்தமென்பொழ விம்மி விம்மி நடிக்கும் நிலை நஞ்சமே தஞ்சமேது நமக்கு நீயே, நஞ்சமே தஞ்சமேது நமக்கு நீயே. வரத மணி நீ எனவோடி வருகாததிதான் அதில் வாராத மனூல் அழியாத பரதேவதையால் கருதேயே பழனா புரிவாய் பெருமாளே. குறிஞ்சி முருகனுக்கு பாலமுருகனுக்கு ஞான தண்டாயுதபாணிக்கு ஆறு வீடு கொண்ட அழகனுக்கு குறிஞ்சி முருகனுக்கு குறிஞ்சி முருகனுக்கு.
ஆ எதை பட்டல தானே?
தண்ணி விடுப்பா.
அதில் மஞ்சள் தண்ணியாக கலந்தாலும் பரவாயில்ல, சளி கலக்கிறப்ப எதுவுமே கலக்காம தீர்த்தம் வந்து அதில் மிக்ஸ் ஆகிட்டு அதுலேருந்து அடிக்க.
கோபுர தரிசனம் கோடி புண்ணியம் என்று சொல்லுவார்கள். இப்பொழுது இப்பொழுது கோபுர கலசங்களுக்கு இப்பொழுது தீபாதரணை நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. எல்லோரும் கோபுர தரிசனம் கோடி புண்ணியம். கோபுரத்தை பார்த்து தரிசனம் செய்யுமாறு அன்புடன் வேண்டிக் கொள்ளப்படுகின்றார்கள். பரம்புகத்தாலே மூழ்கி மணி.